பரிசை அறிந்தருளி, அங்கே சென்றவர்களெல்லாம் என்ன நடந்தது என்று சொன்னதை கேட்டருளி, ஆழி தோணிபுரத்து அரசர், சீர்காழியினுடைய அரசராகிய பிள்ளையார், ஓங்கு வேதம் அர்ச்சனை செய் உம்பர் பிரானை, வேதங்களால் அர்ச்சனை செய்யப்பட்டு அடைக்கப்பட்ட கதவை உடைய பெருமானை உள்புக்கு தேங்காது, உள்ள சாமியை சென்று வழிபடுவதற்கு எந்த தடையும் இல்லாமல் இருவேரும் வழிபாடு நேரிறைஞ்ச திருமுன் கதவம் திருக்காப். நல்லா தெளிவாக சொல்கிறார். இறைவனுடைய திருமுன்னாலே இருக்கக்கூடிய திருக்கதவம், எங்கே நாலு பக்கம் இருக்கிற கதவம்னு நினச்சக்கூடாது. இறைவனுடைய திருமுன் இருக்கக்கூடிய திருக்கதவம் அது நீங்க பாடும் அப்பரே. அப்போ முதல் எப்படி ஆரம்பிக்கிறான்னு கேட்டிங்கன்னா, சொல்லி சாமி முதல் அப்பரை கூப்பிட்றார். அப்பரே, வேதங்களால் அடைக்கப்பட்ட இந்த திருக்கதவத்தை நாம் நேரடியாக சாமி பெருமானுடைய திருக்கதவு முன்னாடி சென்று வழிபாடு ரெண்டு பேர் செய்யணும். அதை நீங்குவதற்கு நீங்கள் பாடுங்கள் என்று நீங்க பாடும் என நீடும் திருநாவுக்கரசர் பெருமானும், அந்த புகழ் நீடுகின்ற திருநாவுக்கரசு பெருமானும் உள்நீர்மையினால் பிள்ளையார் உரை செய்து அருள அதனாலே பண்ணின் நேர்மொழியால் என்று எடுத்து பாட பயன்துய்ப்பான் தென்னீர் அணிந்தார் திருக்காப்பு நீக்கத் தாழ்க்க திருக்கடைக்காப்பு அதன் திருக்கடைக்காப்பு என் நீர் இரக்கமொன்றில்லீர் என்று பாடி இறைஞ்சுதலும். இப்போது பிரான் திருநாவுக்கரசு பெருமானை அப்பரே நீங்கள் பாடுங்க அப்படின்னோடனே இவர் என்ன சொல்லியிருக்கணும்? சரிங்க சாமி பாடுறேன். இவருடைய அடிமை பண்பை பாருங்கள். நீங்கள் சீர்காழியில் மொத மொத பார்த்தபோது என்ன பண்ணார்? உங்கள் பெருமானை நீங்கள் பாடுங்கள். இவர் தான் அந்த ஊருக்கு சொந்தம் தலைவர். போனோன்னே எனக்கு தான் உரிமை இருக்குது, நான் அப்படியே என் உரிமையை காட்டுறேன், என்னுடைய பந்தோபஸ்தெல்லாம் காட்டுறேன்னு சொல்லி காட்டினாரா? இல்லை. அங்கே போய் என்ன பண்ணார்? அப்பரே சாமி உங்கள் சாமி நீங்கள் பாடுங்க, எங்கள் சாமி தான் அது, எங்கள் சாமி. அவர் என்னன்னு சொல்லிட்டாரு, உங்கள் சாமிங்கிறார். தனக்கு உரிமையான தோணிபுரத்துநாதர். ஆனால் அவர் என்ன சொன்னார்? உங்களுடைய பெருமானை நீங்கள் பாடுங்கள் சாமினார். இங்கே வந்து சொல்கிறாரே, இவர் எதாவது மறுப்பு சொல்லணும்ல, சரிங்களா? இவர் என்ன சொல்லணும்? நமக்கு அந்த தகுதியில் இல்லைங்க. நாம் என்ன சொல்லுவோம்? இல்லை இல்லை நீங்கள் பாடுங்க பாடுன்னு சொன்னோம்னா எத்தனை பேர் பேக் ஸ்டெப் போவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஐம்பெரும் புராணம் பாடுறதுக்குள்ளே 5 பாட்டு தான் பாட போகிறோம். 5 பாட்டில் திரு தேவாரம் பாடிட்டு திருவாசகம் சொன்னால் 2 பேர் 2 எட்டு பின்னாடி போயிருப்பாங்க. திருவிசைப்பானா 4 எட்டு பின்னாடி போயிருப்பாங்க. சரிங்களா? இந்த ஏதோ இந்த ஒளி வளர் விளக்கு ஒன்று கிடச்சிருக்குது, அந்த கிடைச்சிருக்கிற வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். பாடு என்று கூறுகிறார்களா? இறைவன் கேட்கிறான்னு நினைக்கணும். இந்த பாட்டை யார் பாட சொல்லி கேட்குறாங்க? நம்மளையே சிவபெருமான் தான் நம்மளை பாட சொல்கிறான்னு நினச்சி பாடினீங்கன்னா அந்த பாட்டு வரும். புரியுங்களா? நம்ம எங்கே பாட போகிறோம்? நம்ம பாட போகிறோம்னு நினச்சி பாட்டு நினைப்போம். இந்த பாட்டே நாம் என்ன நினச்சிக்கிறோம்? நாம் பாடுறோம். புரியுது? நம்ம பாடலை, எனக்குள்ளேருந்து அவன் தான் பாடுற மாதிரி பாட வைக்கிறான். புரியுங்களா? அதனால தான் பாடும்போது சொன்னார், பண்ணால் உன்னை தமிழ் மாலை பாடுவித்து புரியல? என்னை பாட வைத்த பெருமான், அவன் தான் என்னை வந்து பாட வைத்த பெருமான். ஏழையேனை பண்ணால் பாட வைத்த பெருமான். கந்தமலர் கொன்றை அணிசடையான் தன்னை கதிர்விடு மாமணி பிறங்கு கனகச்சோதி சந்தமலர் தெரிவை ஒரு பாகத்தானை நரா சராசரனர் தாயானை நாயேன் முன்னை பந்தமறுத்து அங்கே ஆளாக்கி பணிகொண்டு பண்ணிய நூல் தமிழ் மாலை பாடுவித்து. இங்கே நாயேனை தன் அடிகள் பாடுவித்த நாயகனை அவரப்ப அவர் தான் பாட வைக்கிறாருன்னு நினச்சி பாடணுங்க. சரிங்களா? நாம் எங்கே பாட போகிறோம்? இதெல்லாம் ஐயா வந்து முதல்ல தேவாரம் பாடுன்னு சொல்லி இரவு 1 மணிக்கு தட்டி அப்போ ஒரு தேவாரம் சொல்லுன்னு சொன்னால் பாடான்னு பாடணும். புரியுதா? முழிச்சிருக்கும்போது பாட சொன்னாவே இவ்வளோ யோசிக்கிறோம். இரவு 1 மணிக்கு தட்டி எழுந்து பாட சொன்னால் பாடுவோம் என்ன, ஒய்யா வேலையை பார்த்துட்டு அப்படின்னு இரவுல அப்படி தான் நம்ம அறிவு போவோம். எனவே திருமுறைகள் பாடுவதற்கு உணர்வு ரொம்ப முக்கியம். நீங்கள் பாடணும்னு ஆசை வந்துச்சு, அது சந்தோஷம். இப்போ பாடணும்னு ஆசை வந்த மாதிரியே எப்போ பாட சொன்னாலும் பாடணும். நம்ம நிறையா பாடணும் பாடணும். சரிங்களா? பாடுறதுக்கு தான் வாய் கொடுத்துருக்கிறார், வாழ்த்த வாய் கொடுத்துருக்கிறார் அப்படின்னு நினச்சோம்னா பாடல். இங்கே எங்கள் திருநாவுக்கரசு பெருமானை எம்பிரான் திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் அப்பரே உங்கள் பெருமானை நீங்கள் இந்த கதவு திறக்க நீங்கள் பாடும் பாடும் சொன்ன உடனே அவருடைய நினைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா அவருடைய ஆணை. அவர் யாருன்னு எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமானை திருநாவுக்கரசர் எப்படி நினைக்கிறார்? தன்னுடைய குருநாதராகவே நினைக்கிறார். குருநாதர் சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே மறுபேச்சு இல்லை. அதான் சொல்கிறார், உள் நீர்மையினால். இந்த சொல்லும் போது அந்த வார்த்தை என்ன சொல்கிறாரு? உள் நீர்மையினால், உள்ளே இருக்கக்கூடிய அன்பின் தன்மையினால். இந்த நீர்மைங்கிறதுக்கு என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா அன்பினுடைய தன்மை. இப்போ நீருங்கிறது ஒரு பொருள், அந்த நீருக்கு தன்மை என்ன? நீர்மை, குளிர்ச்சி. புரியல? அந்த நீர் நீர்மை. புரியுதா? இப்போ அன்புங்கிறது என்ன? ஈரம். கொஞ்சமாவது ஈரம் இருக்கா நெஞ்சில்? கொஞ்சமாவது ஈரம் இருக்கா? அப்போ ஈரம் என்பது நீரினுடையது. அது உள்ளிருக்கும்போது அன்பாக இருக்கும்போது நீர்மையாக இருக்கும். அப்போ உள்ளிருக்கக்கூடிய அன்பின் காரணமாக என்ன திருஞான சம்பந்தமூர்த்தி சொல்கிறார், பேச்சே இல்லை, மறுபேச்சுக்கு இடமே இல்லை. அவர் சொன்னாரா சரி, தப்பு சரிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. ஆராய்ச்சி ஆட்பாளவருக்கு அருளும் வண்ணமும் ஆதி மாண்பும் கேட்க வேண்டாம், கேட்க புகின் கிளர்க்க வேண்டாம். ஆராய்ச்சியெல்லாம் பண்ணாத செய் அப்படிங்கிறாங்க. அதனால தான் நீங்கள் 8ஆம் நூற்பாவில் ஆரம்பித்து 11ஆம் நூற்பா வரைக்கும் உங்களுக்கு ஆணை மட்டும்தான். அங்கே வந்து செய்யலாமா? 7ஆம் நூற்பா வரைக்கும் ஆராய்ச்சி. இறைவன் இருக்கிறாரா, உலகம் இருக்குதா, அதெல்லாம் சடப்பொருளா, ஆணவ மலம் இருக்குதா, உயிர் இருக்குதா, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டே வந்தோம். 8ஆம் நூற்பாவில் குருநாதர் வந்தார். குருநாதருடைய அருள் நோக்கம் செலுத்தப்பட்டது. அவருடைய கண் பார்வை நம்ம மேலே பட்டுது. பட்டுச்சா அதுலேருந்து அவர் என்ன சொல்கிறார்? செய் செய்.
ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு விற்று விற்றுன்ட்டார், விட்டாச்சு. அடுத்த ஒன்று வந்தார். ஊனக்கண் பாசமுணரா பதியை ஞானக்கண்ணில் சிந்தை நாடுக. நாடின்னு இருக்கும், ஆனால் இங்கே அங்கே என்னதுங்க ஆணை நாடுக, நாடி அஞ்செழுத்தை உணர்ந்து அப்படி 10வது நூற்பா வந்தார். அவனே தானேயாகி அன்னெறி ஏகனாகி இறைவனி நிற்க. புரியல? காணும் கண்ணுக்கு காட்டும் முளம் போல காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அலங்கலல் செழுமே அப்படின்னு ஒவ்வொன்றுமே ஆணை, குருநாதருடைய ஆணை. அப்படி இங்கே ஞானசம்பந்த மூர்த்தி நாயனாரை அப்பர் பெருமான் குருநாதராகவே கருதி அவர் மேல் கொண்ட அன்பையினால் அவர் பாடச் சொல்லிட்டார். நாம் இதுக்கு மேல் என்ன பண்ணக்கூடாது, நிறுத்தக்கூடாதுன்ட்டு. ஆங்கு உள்நீர்மையினால் பிள்ளையார் அருள் செய்து அருள அதனாலே அதன் காரணமாக அருளினாராக அதன் காரணமாக பண்ணின் நேர்மொழியால் என்று எடுத்து பாட. திருப்பதிகத்தினுடைய முதல் சொல்லுனங்க பண்ணின் நேர்மொழியால் அப்படின்னு சொல்லக்கூடியது. நாம் எல்லாருக்கும் சிவபூசை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பாட்டு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கணும். நம்மளுடைய பெருமானுடைய பெட்டகத்தை திறக்கிறோம்னா பண்ணின் நேர்மொழியாலுமை பங்கரோ மண்ணினால் வலம் செய் மறைக்காடரோ கண்ணினால் உமை காண கதவினை திண்ணமாக திறந்து அருள் செய்மினே. சாவி காணாமல் போன பூ திறக்க முடியாத கதவை கூட அந்த பாட்டு பாடி திறந்த கதையில் இருக்கு. சாவி காணாமல் போயிடுச்சு, புரியுங்களா? சாவி காணாமல் போய் பாடி சாவி கிடச்சி திறந்த நம்மளுக்கு கதவு தானா, நம்மளுக்கு கதவு திறக்காது. நீங்கள் என்ன நினச்சக்கூடாது, இவருக்கு திறந்த மாதிரி நம்மளுக்கு கதவு திறக்கும்னு நினச்சிடக்கூடாது. சாவி கிடச்சி, புரியுதுங்களா? அப்படி சாவி கிடச்சி நடந்த கதையெல்லாம் இருக்குது. அப்போது பண்ணின் நேரும மொழியாளுமை பங்கர் என்ற திருப்பதிகத்தை எடுத்து பாடினார். அந்த பாடல் பாடும்போது ஒரு நுட்பத்தை வச்சுட்டார். 10 பாடல் பாடியும் திருக்கதவும் திறக்கப்படவில்லை. ஏன் கதவு திறக்கலை? 10 பாட்டு பாடுறாரு, ஏன் கதவு திறக்கலை? 11வது பாடலில் கடைக்காப்பு என்று சொல்லக்கூடிய திருப்பாட்டில் அப்பர் பெருமான் சாமிகிட்ட நொந்துக்கிறார். சாமி கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா உங்களுக்கு? அவர் இப்படி கேட்ட ஒரே இடம் இது மட்டும்தான். திருநாவுக்கரசு பெருமான் இறைவனை நொந்து ஒரு வார்த்தை கேட்ட இடம் இந்த ஒரு இடம் மட்டும்தான். ஏங்க சாமி இரக்கமே இல்லையா உங்களுக்கு அப்படின்னார். தெய்வ சேக்கிழார் பெருமான் சொன்னார், அவர் அதற்காக திறக்காம இல்லை, 10 பாடலையும் ரசித்து கேட்கணும்னு உள்ள உட்காந்துக்கிட்டாராம். மறந்துட்டார். ஆக்சுவலாக பார்த்தோம்னா பாட்டில் என்ன ஆகிட்டாரு, மயங்கிட்டார். அப்படித்தான் நம்மளுடைய நம்பியாருடைய வரலாற்றுலையும் பார்க்குறோம். அவர் தில்லையில் பெருமானை பாடிட்டு இருக்கும்போது இங்கே களரிச்சறிவாருக்கு ஓசை கொடுக்குறதுங்க என்ன காரணம் கேட்டதுக்கு அவர் என்ன காரணம் சொன்னாருங்க, அங்கே அந்த பாட்டை கேட்டுட்டு இருந்தேன்னா அதனால் கொஞ்சம் ஏன்னா மறந்துட்டேன்ப்பா அப்படின்னு இங்கே காரணம் சொன்னார். இங்கே அங்கே இங்கே அப்படி காரணம் சொல்கிறார். அந்த பாடலினுடைய பயனை அனுபவிக்கும் பொருட்டுன்னு காட்டுறார். பாடல் பாருங்க.
பண்ணின் நேர்மொழியால் என்று எடுத்து பாட பயன் துய்ப்பான். பயன் துய்ப்பானுங்க, பயனை அனுபவிக்கும் பொருட்டு. இந்த பாடல் இருக்கக்கூடிய அந்த இன்பத்தை அனுபவிக்கும் பொருட்டு சுவாமி என்ன பண்ணாங்களாம், தென்னீர் அணிந்தார் திருக்காப்பு நீக்க தாழ்க்க. கொஞ்சம் என்ன பண்ணாரு, காத்திருந்தார்னா பாடலை அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ இதுக்கு நல்ல உரையாசிரியர் ஒரு அருமையான ஒரு உதாரணம் காட்டியிருக்கிறார். என்னென்னு கேட்டிங்கன்னா, கதவை பூட்டிட்டு உள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நல்லா சாப்பாடு, பலமான சாப்பாடு, நல்லா அருமையாக இருக்குது. வெளியில் யாராவது கதவை தட்டுறாங்க, படான்னு எழுந்து போய் கதவை தட்டுவோமா? கதவை திறப்பாங்களா? என்ன பண்ணுவாங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு எழுந்து போகணும். அதுபோல் சாமி என்ன பண்ணாராம், பாட்டை கேட்டுட்டு அப்படியே மகிழ்ந்து உள்ளே இருந்தாராம். பயனை அனுபவிக்கும் பொருட்டு கதவை திருக்கதவம் திறப்ப காலந்தாழ்க்க நம் நாயனார் என்ன சொன்னாருங்களா, என்று திருக்கடைக்காப்பிலே எண்ணீர் இரக்கம் ஒன்றில்லீர். ஏங்க சாமி ஒன்றும் இரக்கமே இல்லையா உங்களுக்கு என்று பாடி இறைஞ்சுதலும். அப்பையும் கூட அந்த உரிமையோட கேட்ட என்ன சொல்ற, கெஞ்சுறார், சாமி என்னங்க சாமி எனக்கு இரக்கமே இல்லையா அவங்க மேலே அப்படின்னு கேட்டு இறைஞ்சுகிறார். இறைஞ்சியவுடன் வேதவனத்தின் மெய்ப்பொருளின் அருளால் விளங்கும் மணிக்கதவம் காதல் அன்பர் முன்பு திருக்காப்பு நீங்க கலைமொழிக்கு நாதர் ஞான முனிவருடன் தொழுது விழுந்தார். ஞாலத்து உள் ஓத ஒலியின் மிக்கு எழுந்தது உம்பரார்ப்பும் மறை ஒலியும். அன்பர்களே, இப்போ அந்த திருக்கதவம் இறைவனுடைய கருணையினால் வேதவனத்தின் மெய்ப்பொருளின் அருளால், வேதவனம் வேதாரண்யம், இன்னைக்கு வேதாரண்யம் தான் அழைக்கப்படுகிறது. மறைக்காடு என்று சொல்லும் இல்லை, வேதவனம்ங்கிற சொல்லும் இல்லை, தில்லை வனம் என்று தான் பெயர். தில்லை வனம் இன்னைக்கு என்ன பேர் இருக்குது? சிதம்பரம். இல்லை, எல்லா ஆட்சிகளில் மாறினது. ஒரு அரசருடைய ஆட்சி காலங்களில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அதற்குரியவர்களாக இருந்தாங்க, அதை மாறி அப்படி நிற்கிறது. எனவே வேதவனத்தின் மெய்ப்பொருள் வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய சத்து பொருளாகிய சிவபெருமானுடைய கருணையினாலே விளங்கும் மணிக்கதவம். நல்லா அடைக்கப்பட்டதில் எப்படி அடைக்கப்பட்டுன்னு சொன்னாருங்க, உறவக்கதவு சொன்னாங்களே, அப்படிப்பட்ட விளங்கும் மணிக்கதவம் காதல் அன்பர் முன்பு திருக்காப்பு நீங்க. அது பதிகத்தில் இன்னொரு நுட்பம் இருக்குது, அது சரியான அடியனுக்கு தெரில, ஆனால் அப்படி அடியன் கருதிக்கிறேன். இந்த பாடல் ஒவ்வொரு இடத்துலையும் முடியும் போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பாடல்லையுமே பண்ணின் நேர்மொழி யாழுமை பங்கரோ, மண்ணினால் வலம் செய்மறை காடரோ, கண்ணினாலுமை காண கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மீனோ. எல்லாம் அது என்னதுன்னா ஓகாரம் என்பது அந்த விழி சாமியை கூப்பிடுறது. அந்த ஓ ஓங்கிறது இப்போ வாய் மூடி இருந்தால் ஓ வராது, வாய் மூடி இருந்தால் என்ன ஆகாதுங்க, ஓ வராது. வாய் திறந்தா தான் ஓ வரும். இப்போ ஓங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா கதவை திறப்பதற்காக சாமி ஒரு அந்த கதவை திறப்பு ஓ 10 பாடலையும் இப்படி தான் வச்சுருக்கிறார். புரியுங்களா? அப்படி பாடல் வீட்டில் போய் படித்து பாருங்கள். இங்கே அப்படி பெருமானுடைய கருணையினால் காப்பு நீங்க இரு பெருமக்களும் இறைவனுடைய திருமுன்பு விழுந்து வணங்கி எல்லோரும் மகிழ்ந்து வேத ஒளி உலகெல்லாம் ஆர்க்கிறது. அன்பர் ஈட்டம் களி சிறப்ப ஆண்ட அற.